ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று நடந்த ஒரு துயரமான சம்பவம் குவைத்தில் மங்காஃப் பகுதியில் நடந்த தீ விபத்து. அது நம்ம நேற்று வீடியோ அது சம்பந்தமான தகவல்களை சொல்லியிருந்தோம். இப்போ இன்னைக்கு தற்போது வரைக்கும் இருக்கக்கூடிய அப்டேட்டு, அங்க இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் என்ன அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரொம்ப இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே ரொம்ப ஒரு மன வருத்தம், ரொம்ப மன இறுக்கத்தோட தான் நான் இந்த வீடியோ பதிவு பண்றேன். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த தீ விபத்து நேற்றைய தினம் நம்ம சொன்னபடி காலையில நேற்று காலையில நாலு மணிக்கு நடந்தது. அது ஒரு ஆறு மாடி கட்டிடம், என்பிடிசி அப்படின்ற கம்பெனி கேம்ப் பில்டிங் அது. அதுல கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல கிச்சன் இருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர்ல கிச்சன் வந்து அரேஞ்ச் பண்ணிருக்காங்க, பெரிய கிச்சன் போல இருக்கு. அந்த கிச்சன்ல வந்து எல்லா ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய நபர்களும் அங்கதான் வந்து சமைக்கிறது அந்த மாதிரியான இது. சில பேருக்கு வந்து மொத்தமா சமைச்சு கொடுக்குற மாதிரியான ஆள்களும் அங்க தயார் பண்ணி வச்சிருக்காங்க, மெஸ் மாதிரி. அதனால அங்க வந்து சிலிண்டர்கள்லாம் ஒரு பகுதியில சேர்த்து வைக்கப்பட்டிருக்கு ஒருமிச்சு. அந்த இடத்துலதான் ஏதோ ஒருத்தருடைய கவனக்குறைவுனால தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. அது படிப்படியா வந்து சிலிண்டர்கள் வெடித்து தொடர்ந்து அடுத்தடுத்த சிலிண்டர்கள் வெடிக்கும் போது அந்த தீ பரவி அப்படியே அந்த படிக்கட்டு வழியாக அந்த புகைகள் மேல போய் அப்படியே தீ ஒவ்வொரு ஃப்ளோரா பரவ ஆரம்பிச்சிருக்கு. எல்லாரும் அந்த காலையில நாலு மணிக்கு வந்து டியூட்டிக்கு ஒரு சில பேர் எந்திரிக்கிறாங்க, ஒரு சில பேர் டியூட்டி முடிச்சுட்டு வந்து தூங்கிட்டு இருந்த சூழ்நிலையில அந்த தூக்க நிலைகள்ல தான் பல பேருடைய உயிர்கள் போயிருக்கு. அதை விட பாத்தீங்கன்னா அந்த தூக்க நிலையில வந்து அந்த புகைகள், அந்த கரும் புகைகள் வந்து வரும்போது அந்த மூச்சு திணறல்னால சில பேர் இறக்குறாங்க. சில பேர் எப்படியாவது அங்கேயும் தப்பிக்கணுமே, தீ பரவுதேன்னு சொல்லிட்டு மேலேருந்து குதிக்க முயற்சி பண்ணி குதிச்சு அந்த மாதிரி இறக்குறாங்க. சில பேர் லிஃப்ட்ல போய் நம்ம கீழே இறங்கிடலாம்னு சொல்லிட்டு லிஃப்ட்ல போயப்போ இந்த தீயெல்லாம் அணைக்கப்பட்டு லிஃப்ட்டுகள் ஓபன் பண்ணி பார்க்கும்போது தான் அங்கேயும் இறந்த உடல்கள். இந்த மாதிரி தான் இது வரைக்கும் தற்போது வந்திருக்கக்கூடிய இறந்தவர்களுடைய எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்பதா அபிஷியலா சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு சில பேர் வந்து இன்னும் ஒரு சில பேர் ஐசியூல வைக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுடைய நிலைமை வந்து ரொம்ப கவலைக்கிடமா தான் இருக்கு. இதுல ஐம்பதுக்கும் அதிகமான நபர்கள் வந்து காயமுற்றிருக்காங்க, தீ காயத்தினாலையும் ஓடுனதுல, அங்கிருந்து இங்கிருந்து குதிச்சதுல, இந்த மாதிரியான காயமுற்ற நிலைமையிலையும் மருத்துவமனைகள்ல அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அங்க உள்துறை அமைச்சர் வந்து பார்த்து உடனடியா எல்லாத்துக்கும் விசாரணையை நடத்த சொல்லியிருந்தாங்க. ஊர்ல இருந்து பாத்தீங்கன்னா வெளியுறவுத்துறை அமைச்சர் நான் kuwait வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நிலையில இன்னைக்கு நம்ம இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து கீர்த்தி வரதன் வந்து இங்க வந்திருக்காங்க. வந்து நேரடியா இங்க ஐசியூல இருக்கக்கூடிய நபர்கள், ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய மற்ற நபர்கள்லாம் சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களுடையும் முக்கியமான நபர்களோட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா குவைத்துடைய மன்னரும் வந்து இது சம்பந்தமான இது சம்பந்தமாக இந்த இறந்தவர்களுடைய உடல்கள் வந்து இந்தியாவிற்கு அனுப்புறதுக்கு விமானங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதை தொடர்ந்து அது அவர்களுக்கு உண்டான நஷ்ட ஈடுகளும் வழங்குறதுக்கு ஆர்டர்கள் ஆணை பிறப்பிச்சிருக்காங்க.
அதோட இங்க இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் இவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு உண்டான நஷ்ட ஈடுகளும் கண்டிப்பாக அது விரைவிலே வழங்குறதுக்கும் அதுக்குண்டான அனௌன்ஸ்மெண்ட்டும் சீக்கிரமே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊர்ல இருந்து பிரதமர் வந்து இரங்கல் தெரிவிச்சு இறந்தவர்களுடைய குடும்பத்துக்கு தலா ரெண்டு லட்சம் அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இந்த ரெண்டு லட்சம் அப்படின்றது ஒரு சொற்ப காசு, இதை வச்சு அந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்லிட முடியுமா அப்படின்றது ஒருபோதும் சாத்தியப்படாது. இந்த நாற்பத்தி ஒன்பது பேர்ல பாத்தீங்கன்னா இந்த நாற்பத்தி ஒன்பது பேர்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து பேர் இந்தியர்கள் அப்படின்றாங்க. இதுல அடையாளம் இதுவரைக்கும் கண்டறியப்பட்டது ஒன்பது பேர் வந்து ஒன்பதுல இருந்து பதினோரு பேர் வரைக்கும் மலையாளிகள் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனா அதே மாதிரி நேற்று வரைக்கும் மூணோ ரெண்டோ தமிழர்களா இருக்கலாம் அப்படின்னு சொன்ன நிலையில இன்னைக்கு வரைக்கும் ஏழு பேர்கள் வந்து தமிழர்களாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அடையாளம் கண்டறியப்பட்டிருக்கிறதா தகவல்கள் வந்திருக்கு. இதுல குறிப்பா கடலூர் மாவட்டத்தில் கடலூரை சேர்ந்தவர் ஒருத்தர் சின்னத்துறை அப்படின்றவரும் அவருடைய அவங்களுடைய அந்த வீடியோ காணொலியெல்லாம் குடும்பத்துடைய வீடியோ காணொலியை நம்ம வந்து பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அந்த அளவுக்கு அவங்களுடைய நிலையை நம்ம வந்து அந்த நிலையில போய் அந்த சூழ்நிலையை நம்ம சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்மளால சிந்திக்க கூட முடியல. அப்படி ஒரு கவலைக்கிடமான சூழ்நிலை. இன்னொருத்தர் வந்து திருச்சி மாவட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி இந்த தீ விபத்துனால பாத்தீங்கன்னா யாரையும் அடையாளம் கண்டுகொள்ள முடியல. அதுதான் பெரிய சவாலா இருந்துகிட்டு இருக்கு. இவர்களுடைய அனைத்து உடல்களும் தஜீஜ்ல இருக்கக்கூடிய அது சம்பந்தமான துறைகள்ல அந்த உடல்கள் வைக்கப்பட்டு அவங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் போக்குவரத்து இது மூலமா வந்து அடையாளங்கள் வந்து கண்டறியப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து சுப்ஹான்ல இருக்கக்கூடிய அந்த பிணவரைக்கு கொண்டு போவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து இதுக்கு தனி விமானங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா மூணு பேர் பிலிப்பைன் நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்ற மாதிரியும் தகவல்கள் வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் நம்ம தமிழக அரசும் பாத்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து ஆஹ் இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழக அரசுமே வந்து உதவி எண்களை அறிவிச்சிருக்காங்க. யாரும் காணோம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில குடும்பத்தினர்கள் தொடர்பு கொள்ளணும் இந்தியாவில் அப்படின்னா அதுக்குண்டான இலவச அழைப்பு எண்கள் இந்த மாதிரியான நம்பர்கள்லாம் அறிவிச்சிருக்காங்க. இழப்பீட்டு தொகையும் சில ரொம்ப ஒரு சொச்சமான தொகைகளை அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி சில சொற்பமான தொகைகளை தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது தான் குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளையிலிருந்து மிக வலுவான கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுக்கும் சரி அவங்க வந்து கண்டிப்பாக இறந்தவர்களுடைய குடும்பத்திற்கு ஒரு குடும்பத்திற்கு கண்டிப்பாக ஒரு பத்து லட்சமாவது நீங்க கண்டிப்பாக கொடுத்து ஆகணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு வலுவான கோரிக்கை ஒண்ணு வச்சிருக்காங்க. இந்த வலுவான கோரிக்கை கண்டிப்பா நம்மளுடைய முதல்வர் அவர்களும் ஏற்பாங்க அப்படின்றதுதான் எதிர்பார்க்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அந்த நிலையில மத்திய அரசுமே பாத்தீங்கன்னா இந்த இழப்பீட்டு தொகையை கொடுத்தாங்க அப்படின்னா அந்த குடும்பங்களுக்கு ஏதோ ஓரளவு ஒரு ஆறுதலாக இருக்கும். ஆனா இந்த பத்து லட்சம் இருபது லட்சம் அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த இதை வச்சு அவங்களோட இழப்பீட்டை சரி செய்ய முடியுமா அப்படின்னா ஒருபோதும் முடியாது. அந்த இழப்பீட்டை சரி செய்யவே முடியாது. இது வந்து ஓரளவு ஒரு ஆறுதலுக்காக மட்டுமே தவிர வேற எதுவும் கிடையாது. அதே மாதிரி காயமடைந்தவர்களுடைய குடும்பங்களுக்கும் அவருடைய மருத்துவ செலவுகள் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கும் இழப்பீடு கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய என்பிடிசி அந்த கம்பெனி பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்டிங் கம்பெனி. இந்த ஆயில் கம்பெனிகளுக்கு வந்து கான்ட்ராக்ட் பேஸ்ல ஒர்க்கர்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி வந்துமே பாத்தீங்கன்னா எல்லா விதமான சேவை அந்த உதவிகளும் செய்யப்படும் உடனடியா. அதுக்குண்டான என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அந்த இன்சூரன்ஸ் போக்குவரத்து அதெல்லாம் எவ்வளவு சீக்கிரம் கிளியர் பண்ணி கொடுக்க முடியுமோ அதெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் தற்போது இந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு. அதுல நேற்றைய தினம் நம்ம அந்த வீடியோல சொன்னப்போ சில வீடியோ காணொலிகளை போட்டிருந்தோம். அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா சில காணொலிகளை தான் இந்த வீடியோல நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. இதுல இந்த வீடியோ காணொலியை நீங்க பார்க்க முடியும். அந்த தீயெல்லாம் அணைக்கப்பட்டு அதுக்கப்புறம் கிரேன் மூலமாக அந்த இறந்தவர்களுடைய உடலை மேலேந்து கொண்டு வரக்கூடிய அந்த காட்சி பார்க்கும்போது ரொம்பவே மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. இது வந்து வரலாற்றுல பாத்தீங்கன்னா இந்த ஒரு நாள் அப்படின்றது மறக்க முடியாத ஒரு நாளாக ஆயிடுச்சு. யாரோ ஒருத்தருடைய சின்ன ஒரு கவனக்குறைவு தான் கண்டிப்பா இது. எல்லா இங்க குவைத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பில்டிங்களும் ஓரளவுக்கு சரியா தான் இருக்கும். இந்த இருந்தாலும் இந்த தீ விபத்து பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தருடைய ஒரு சின்ன அஜாக்கிரதையினாலதான் நடந்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு. அது சம்பந்தமா சில பேர்களை வந்து விசாரணைகள் நடத்தி வந்துகிட்டு இருக்கிறதாவும் தகவல்கள் வந்திருக்கு. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா செக்கிங்கள் இது போல இருக்கக்கூடிய கம்பெனி பில்டிங் எல்லாமே செக்கிங் பண்ணணும் அப்படின்னு நேத்து உள்துறை அமைச்சர் தெரிவிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு காலையிலேயே அதுக்குண்டான செக்கிங்கள் ஆரம்பிச்சுட்டாங்க. சால்மியாவில பாத்தீங்கன்னா நிறைய கடைகள் அந்த மாதிரி பில்டிங்கள்லாம் வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல எல்லாம் ரொம்ப அடைக்கப்பட்டு இருக்கக்கூடிய வளாகங்கள்லாம் வந்து மூடிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஃபர்வானியா கவர்னரேட்லயும் செக்கிங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு பில்டிங் அப்படின்றது பாத்தீங்கன்னா தீ அணைக்கக்கூடிய அதுக்குண்டான உபகரணங்கள், அவசர உபகரணங்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கணும். கீழே கிரவுண்ட் ஃப்ளோரை பொறுத்த வரைக்கும் இங்க குவைத்துல காலியா இருக்கணும், எம்டியா இருக்கணும். கிரவுண்ட் ஃப்ளோர்ல எந்த யாரும் தங்குற மாதிரியான ரூம்கள் அடைக்கப்பட்டோ பிளாட்டுகளோ இருக்கக்கூடாது, அது காலியா தான் இருக்கணும். இந்த மாதிரியான அதே மாதிரி எக்ஸிட் போக்குவரத்து, ஒரு அவசரம் ஒரு உதவி தேவை, வெளியில போகணும் ஓடணும் அப்படின்னா அதுக்குண்டான வழிகள்லாம் சரியான முறையில இருக்குதா அப்படின்றதெல்லாம் கண்காணிச்சு இந்த செக்கிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா Public authority of man power, ministry of interior, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கக்கூடிய முனிசிபாலிட்டி, ஃபயர் ஃபோர்ஸ், இந்த நாலு டீமும் சேர்ந்து தான் ஒவ்வொரு ஏரியாவிலையும் செக்கிங்கள் நடத்தி வந்துகிட்டு இருக்காங்க. அதோட தற்போது வரைக்கும் இன்னும் நிறைய பேருடைய உடல்கள் அடையாளம் கண்டுபிடிக்கப்படலை. அதுக்குண்டான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அதுக்குண்டான ஃபார்மாலிட்டிஸ் இதெல்லாம் முடிச்சு கண்டுபிடிக்கப்பட்டு இங்க இருந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில இருந்து இந்தியாவினுடைய விமானம் மூலமா இந்த சடலங்கள் கொண்டு போகப்படும் அப்படின்ற மாதிரி தகவல்கள் வெளியாயிருக்கு. அதனால இறந்தவங்களுடைய குடும்பங்களுக்காக நம்ம எல்லாரும் இறைவனிடத்துல பிரார்த்திப்போம். அதே மாதிரி இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் கண்டிப்பா ஏதோ அந்த மக்களுக்காக அந்த குடும்பங்களுக்காக செய்வாங்க. அது போக நம்முடைய தமிழக அரசும் சரி, மத்திய அரசும் சரி, அதற்குண்டான இழப்பீட்டு தொகை எப்படி வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அறக்கட்டளை வந்து அதுக்குண்டான கோரிக்கைகள் வச்சிருக்காங்களோ அந்த ஒரு தொகையை வந்து அந்த குடும்பங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா ஏதோ ஓரளவுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும் அப்படின்றதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு. இது சம்பந்தமா நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.